நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உலகம் அறிய வேண்டிய ரெண்டு முக்கிய மனிதர்களை பற்றி தான் இந்த வீடியோ பேச போகுது. ஒன்று Agakhan. ரொம்ப அற்புதமான பேர். நம்ம நிச்சயமாக இவருடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டிய பெயர். இன்னொன்று Eli Cohen. இந்த நபர் நம்ம வாழ்க்கையில் எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம். ஒருவர் எப்படி நம்ம வாழணும், இன்னொருத்தர் எப்படி நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள். இந்த இரண்டு நபர்களை பற்றிய பேச்சுக்கள் இன்னைக்கு middleeast மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தெரிய வேண்டிய ஒரு செய்தியை Prasath Signature ஒளிபரப்பு செய்கிறது. என்ன என் கையெழுத்து என் மக்களுக்கானது. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasath Signature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாள்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
நம்ம வாழக்கூடிய காலத்தில் ஒரு சக மனிதனாக இருந்து இன்னைக்கு எண்பத்தி எட்டு வயதில் மரணத்தை தழுவி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த Agakhan அப்படிங்கிற நபர். எதற்காக இவரை பற்றி இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு வாழக்கூடிய உலகத்தில் மண், பொண்ணு, பெண்ணு இந்த மூன்று மேலே தான் ஒரு மனிதனுடைய வாழ்நாளே கடந்து போயிடுது. எதுக்காக இந்த பிறப்பு கொடுத்துருக்கு அப்படிங்கிறதே தெரியாமல் எதையுமே செய்யாமல், யாருக்குமே எந்த விதமான நன்மையுமே செய்யாமல் நம்ம வாழ்ந்துட்டு போயிடுறோம். பத்தாவதுக்கு நிறையா கெடுதல்களை செஞ்சுட்டு போகிறோம். ஆனால் இந்த Agakhan அப்படிங்கிற மனிதர் பெரிய செல்வந்தர், இஸ்மாயிலி முஸ்லீம்களுடைய ஆன்மீக தலைவர், கொடையாளர் அப்படின்னு இவருக்கு பேர் வச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? இருபது வயதில் இவருடைய அப்பா காலத்திற்கு பிறகு இவர் பொறுப்புக்கு வரார். அப்போ தான் இவருக்கு ஒரிஜினல் பேர் அப்படிங்கிறத தாண்டி இவருக்கு Agakhan அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்படுது. நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் இமாமாக பொறுப்பேற்கிறார். ரொம்ப குறைந்த வயதிலேயே இவருக்கான பொறுப்புகள் அப்படிங்கிறது இவருடைய தலையில் முள் கிரீடமாக தான் தூக்கி வைக்கப்பட்டது. ஆனால் தனக்கு இருக்கக்கூடிய சுமைகள் எல்லாத்தையுமே சுகமாக கருதி தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய மனைவி மக்களோடு, மக்கள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப முக்கியமானது நான்கு குழந்தைகள் இவருக்கு. அதில் இளவரசி சக்ரா அப்படிங்கிறவங்க, இளவரசர் ரஹீம், இளவர் இன்னொரு இளவரசர் பேர் ஹுசைன். அதற்கு பிறகு நான்காவதாக பிறந்த செல்ல குழந்தையினுடைய பேர் அலி முகமது அப்படின்னு. இப்போது இந்த ரஹீம் அல் ஹுசைனி அப்படிங்கிறவர் தான் அடுத்த ஆகா கானாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இதற்கு முன்னாடி இந்த Agakhan அப்படிங்கிற அந்த நபர் வந்து ஏகப்பட்ட பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்துருக்கார், ஏகப்பட்ட மருத்துவமனைகள் கட்டி கொடுத்துருக்கார், இல்லாத மனிதர்களுக்கு உதவக்கூடிய கரங்களாக தர்காக்கள் நிறையா கட்டி கொடுத்துருக்கார். இவர் அர்ஜென்டினாவில் வாழ்ந்தார். அது மட்டுமல்ல, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறார். உலகின் பல்வேறு இடங்களில் வாழ்ந்திருக்கார். கடைசியாக இவர் இருந்த இடமாக சொல்லப்படுவது போர்ச்சுகல் அப்படிங்கிறாங்க. ஸோ ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் பட்டம் பெற்ற இவர் தொடர்ச்சியாக இறை நம்பிக்கையில் இறைவனுடைய அருளால் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சுருக்கார். இவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம படித்து பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் குழந்தைகள் தர்காவில் போய் ஐந்து முறை தொழுவது எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு முக்கியமானது ஆகா கான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிச்சுக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆகா கானை சந்திச்சிருக்காங்க. உலகின் பல்வேறு நாட்டு தலைவர்கள், எலிசபெத் அவர்களுடைய காலகட்டத்தில் கூட, யார் லண்டனில் இருக்காங்களே ராணி, அவங்களுடைய காலத்தில் கூட இந்த ஆகா கானோடு அவங்க ரொம்ப நெருங்கிய ஒரு மரியாதைக்குரிய ஒரு நபராக இவரை பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். தான் வாழக்கூடிய காலத்தில் ஒரு சக உயர்ந்த மனிதருக்கான அவார்டெலாம் ஆகா கானுக்கு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய மனிதர். அவருடைய இறப்பு அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. மரணம் மரணம் எல்லாருக்கும் வரும். ஆனால் அந்த சாவை வென்ற சகா கலைஞனாக, ஒரு நல்ல மனம் படைத்த மனிதனாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார் இந்த Agakhan. அவருக்கு PRASATH signature அவருடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறது. இது ஒரு பக்கம். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எப்படி ஒரு மனிதன் வாழணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய நபரை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எப்படி ஒரு மனிதன் வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம். இறந்த பிறகும் அவனுடைய உடலை வந்து தேடிக்கொண்டிருக்கக்கூடிய Israel. ஏன் வந்து செத்து போய் அறுபது வருஷம் கடந்ததற்கு பிறகும் அந்த ஒரு கயவனினுடைய உடலை Israel தேடுது அப்படின்னா, அந்த கயவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை Israel வந்து கொடுத்து வச்சிருக்கணும், அவனுடைய உடலில் ஒரு ரகசியங்கள் வச்சுருக்கணும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கணும். இல்லாட்டி Israel இவ்வளோ தூரம் அந்த கயவனுடைய உடலை தேடாது. அப்படி அந்த கயவனுக்கு பேர் என்ன அப்படின்னா Eli Cohen அப்படிங்கிறது. இவன் தான் இன்னைக்கு syria அப்படிங்கிற நாடு இன்னைக்கு துண்டு துண்டாக சிதைந்ததற்கு காரணம் இந்த மனிதனுடைய உளவு வேலை தான். Israel நாட்டில் பிறந்த இவர் ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுனுடைய தொடக்க காலகட்டத்தில் syria நாட்டுக்கு ஒரு உளவாளியாக இவரை போகிறதுக்கு mossad தீர்மானிக்குது. டைரக்டாக சிரிய நாட்டுக்குள்ளே போனார் அப்படின்னா சிறிய உளவு வேலைகள் பார்க்குறதுல சிரமங்கள் இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிங்கிறதுனால இவரை அர்ஜென்டினாவுக்கு அனுப்பி, ஏன்னா சிரியாவில் இருந்து அர்ஜென்டினாவுக்கு போகக்கூடிய இஸ்லாமியர்கள் நிறையா பேர் இருக்காங்க, அப்படிப்பட்டவங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட டையப் வச்சு தொழில் பண்ணி கிட்டத்தட்ட நாலு வருஷத்தில் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆனதற்கான அடையாளத்தை உருவாக்கிக்கிறார். அப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட இஸ்லாமிய ஹெட் இருக்காங்கல்ல, அவங்க கூடலாம் டையப் வச்சுக்கிறான். அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்க ஆட்சியாளர்கள்ட்ட அரசு அதிகாரிகள்கிட்ட நெருங்கிய டையப் வச்சுக்கிறான். இது எல்லாம் முடித்து சிரியாவில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுனுடைய தொடக்க காலத்தில் இருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் இந்த வேலையை பார்த்துட்டு அறுபத்தி நாலுக்கு பிறகு சிரியாவுக்குள்ளே என்ட்ராகிறான். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த இந்த கோலன் குன்றுகளை கைப்பற்றக்கூடிய நிகழ்வுகளை வந்து Israel செஞ்சிச்சுல, சிரியாவில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுவதற்கு முதல் அத்தியாயமே அதுதான். Israel தனது நாடு பிடிக்கக்கூடிய ஆசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அந்த கோலன் குன்றுகளை கைப்பற்றி இன்ன வரைக்கும் அதில் தன்னுடைய ஏரியா அப்படின்னு சொல்லுது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை அது ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. அப்போது இந்த இவ்வளவு பெரிய வேலை Israel செஞ்சிருக்கு, கோலன் குன்றுகளை கைப்பற்றியிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமே இந்த Eli Cohen அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த உளவாளி சிரியாவில் சிரியாவை காட்டி கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு கட்டத்தில் வந்து இந்த உளவாளி சிரியாவினுடைய எல்லா பகுதிகளையும் உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டான். ரகசியங்கள் எல்லாம் டக்கு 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 டக்குன்னு Israel உக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறான். ஒரு கட்டத்தில் கண்டுபிடிச்சிடுறாங்க சிரியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள். அப்போது பப்ளிக்காக வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த எலிகோகனை வந்து தூக்கிலிட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, இவனுடைய உடலே ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லி சிரியாவில் வெவ்வேறு பகுதிகளில் இவனுடைய உடலை வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் புதைச்சிக்கிட்டே வராங்க. இவனுடைய எலும்புக்கூடுகள் கூட Israel உக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்காங்க. செத்ததற்கு பிறகும் அவனை தொடர்ச்சியாக அவனுடைய உடலை மாற்றக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது. அவன் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையுமே அவனுடைய புதை உடலோடு சேர்த்தே தான் வைக்கிறாங்க. ஏன்னா அது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத சிரியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களால் உணர முடியல. இப்போ சிரியாவில் இன்றைக்கி ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடியவங்க shia பிரிவு முஸ்லீம்கள் தான் அதிகமாக இருக்கிறது, சன்னி பிரிவு முஸ்லீம்ஸ். அதனால தான் சவுதி அரேபியாவோட syria வந்து இன்றைக்கி டைப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கி சிரியாவை ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற குழு கைப்பற்றிருச்சு. அந்த Eli Cohen அப்படிங்கிற நபருடைய உடலை அறுபது வருஷம் கழிச்சு மறுபடியும் இப்போ syria அரசுக்கிட்ட கேட்டிருக்காங்க இஸ்ரேல்காரங்க. அப்போ இந்த Eli Cohen அப்படிங்கிற நபர் வரலாற்றில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஹிட்லரை விட மோசமானவன் அப்படின்னு மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம இந்த கோலன் குன்றுகள் வந்து திருடப்பட்டுவதற்கு காரணமே இந்த எலிகோகன் தான். இவனுடைய உடலை அவ்வளவு சீக்கிரமாக Israel உக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் Israel அமெரிக்காவினுடைய உதவியோட இப்போ இந்த ஹெச்டிஎஸ் குழுவுக்கு ஹெட்டாக இருக்கக்கூடிய அந்த நபரை ட்ரேஸ் பண்ணி இந்த எலிகோகனுடைய உடலை வாங்குறதுக்கு இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. கடைசியாக அந்த நபர் படுத்திய பயன்படுத்திய ஒரு கடிகாரம், அந்த கடிகாரத்தை Israel காரங்க திருடிட்டாங்க அப்படிங்கிற செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் கோலன் குன்றுகளை கைப்பற்றும் போது அவனுடைய உடலை எங்கேயோ கண்டெடுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் அந்த எலிகோகனுடைய கை கடிகாரத்தை மட்டும் நாங்கள் திருடி கொண்டு வந்து விட்டோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை Israel சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் பெரிய அளவில் அவனுடைய எலும்புக்கூடுகளை வந்து எப்படியாவது கொடுங்க அப்படின்னு Israel கேட்குறாங்களாம். அப்போது எந்த அளவிற்கு ஒரு கேடு கெட்டவனுடைய உடலை அடைவதற்கு Israel வந்து முயற்சி செய்து அவங்களுடைய கௌரவமாக அதை பார்க்குறாங்க. எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் ஒரு Agakhan, எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இந்த எலிகோகன். இந்த இரண்டு நபர்களுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர்கள். இவர்கள் இருவரை பற்றிய விடயங்களையும் ஒரு சேர உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். அந்த வகையில் இந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்தி கொண்டேன் என நினைக்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.